வணக்கம். மசாலா இட்லி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். தேவையான அளவு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மாப்பிள்ளை சம்பாவில் அரைச்ச இட்லி மாவு, அதனால் கலர் வேறு கலரில் இருக்குது. நம்ம எப்போதும் அவிக்கிற இட்லி மாவுலேயும் செய்யலாம். இப்போ இந்த மாவு இருக்கனால இந்த மாவு எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10க்கு மேலே எடுத்து நைஸாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 1, கருவேப்பிலை கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம். சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் ஒரு 4 சின்ன உருளைக்கிழங்கு 4 எடுத்திருக்கேன். இதை நல்லா அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். தோலை உரிச்சுக்கலாம். தோலை உரிச்சிட்டு மசிச்சு எடுத்துக்கணும். இதை நைஸாக பிணைஞ்சு எடுத்துக்கணும். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 4 எடுத்திருக்கேன். 4-5 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் சோம்பு. சோம்பு தாளிக்கலையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், பூண்டு, சோம்பு மூணையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பிசுறு பிசுறாக தட்டுப்படாமல் இருக்கும், அரைச்சி எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். மசாலா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். பாத்திரம் காஞ்சதும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட பட்டாணி, கேரட்லாம் சேர்த்தும் வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு மட்டும் சேர்க்குறேன். வெங்காயம், சோம்பு அரைச்சிருக்கிறதுனால இதில் சேர்க்கலைன்னா தாளிக்க. நிறைய வெங்காயம் வேணால் நிறைய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து பிச்சுட்டு சேர்த்துக்கணும். பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி பிச்சு சேர்க்கணும். தக்காளி, உருளைக்கிழங்கு பிடிக்கலைன்னா இந்த மசாலா மட்டும் எடுத்துக்கலாம். வெறும் பூண்டு மட்டும் நச்சு போட்டுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பாக வேணுங்கிறதுனால தக்காளி கொஞ்சம் நிறைய சேர்த்துருக்கேன். வெங்காயம் அதிகம் வேணுன்னா வெங்காயம் அதிகம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்தோம்னா தக்காளி சட்னியோட சேர்த்து சாப்பிட்ற மாதிரி சுவையாக இருக்கும். மஞ்சள் தூள், அரைச்சி வச்சுருக்க மசாலா, கேரட் சேர்த்திங்கன்னா துருவிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி சேர்த்தோம்னா அவிச்சிட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். 1 2 வேக வச்சு எடுத்துருக்க உருளைக்கிழங்கு. மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு. மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். மல்லித்தழை சேர்த்துக்கிறேன்.
கொஞ்ச நேரம் ஆறட்டும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இப்போ இட்லி அவிச்சிடலாம். நல்லா கொதித்து ஆவி வரணும். இட்லியை பொறுத்து சின்ன சின்னதாக உருட்டி தட்டி எடுத்துக்கணும். பெரிய இட்லி உள்ள குழி தட்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் பெருசாக தட்டிக்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா சின்ன சின்னதாக தட்டிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மெலிசாக தட்டி எடுத்துக்கோங்க, ரொம்ப கனமாக வேண்டாம். இப்போ நல்லா தண்ணி கொதித்து ஆவி வந்துடுச்சு. இப்போ இட்லி ஊற்றிடலாம். முதல்ல பாதி அளவு இட்லி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றுங்க. இப்போ இதை வந்து இட்லி மேலே வச்சிடலாம். உருளைக்கிழங்கு சேர்க்கலைன்னா தட்டை வராது. வெறும் தக்காளி வெங்காயம் சேர்த்த மசாலானா கரண்டியால் எடுத்து வச்சுக்கோங்க. நான் எல்லாத்துலேயும் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டேன். இது மாதிரி வச்சு காட்ட முடியாது. இப்போ மேலாப்பில் மாவு சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்ந்துடாமல் ஊற்றுங்க. இதில் இந்த இடத்துல கொஞ்சம் சேர்ந்துடுச்சு. இப்போ மூடிடலாம். இட்லி நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து விடணும். தண்ணி தெளித்து விடணும். நல்லா சூப்பராக வந்திருக்கு இட்லி. கொஞ்சம் ஆறட்டும், கட் பண்ணி காட்டுறேன். இது கார சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டா சுவையாக இருக்கும்.
இந்த மாதிரி வரும். இது அப்படியே சாப்பிட்லாம். தனியாகவும் சட்னி தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப மிருதுவாக இருக்குது. நம்ம உள்ளே வச்ச மசாலா. இப்போ மசாலா இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது கார சட்னியோடு சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி.